பொம்பளை ஆளு மாலை ஓடுவீங்களாத்தா? இந்த வந்துட்டால, இந்தா இந்தா இவன் தாண்டா அந்த டிரைவர் சாச்சி விட்டவன். மாடு புடி மாடு. Last for two minute. பொம்பளை ஆளு மாலை ஓடுவீங்களாத்தா? கை தூக்குங்க. ஏய் மாலை ஓடும் நடிக்குது எங்கள் அக்காக்கெல்லாம். போன வருஷம் பெரிய பசை சாச்சி விட்டுச்சு உங்களை சொல்லலை, பொம்பளை ஆளுங்க. இந்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து ட்ரெயினை சாச்சி விடு, இல்லைன்னா வீட்டை கூட சாச்சு உடச்சி விட்டு போ. அதில் ஏன் சாமி துடியாத்தே இருக்கு. ஓம் சக்தியோ ஐயப்பனோ முருகனோ எல்லா சாமியும் நமக்கு அருள் கொடுக்குது. ஆனால் இந்துக்கள் கலாச்சாரம் மாறிக்கொண்டிருக்கிறது. தலையில் ஒரு கர்ப்பிணியோ மாசமானவங்களோ வச்சா கூட ஒரு வேப்பலை வச்சா போதும், பேய்க்கு பயந்துக்கிட்டு. அதானே? அதே மாதிரி மேல்மருவத்தூர் போகிற எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் ஒரு வேப்பங்கொல்லையை ஒரு கொத்தை காருக்கு முன்னாடி கட்டி விடணும், பஸ்ஸுக்கு முன்னாடி கட்டிடுச்சுகளே. வரும்போதே தலைக்கு ஆளுக்கு ரெண்டு கட்டு வேப்பங்கொலை பூராத்தையும் கட்டிருச்சுக்க. கண்ணாடி தெரியல அவனுக்கு. அவன் கிளீனரு கவக்கம்பை வச்சுக்கிட்டே வேப்பங்கொலையை தூக்கிக்கிட்டே கொஞ்சம் லெஃப்டில் வாங்கனே ரைட்டில் வாங்கனே போயிருக்காங்க. அவன் போகிறது அந்த மிஷையில் இந்த ஓம் சக்தி எங்கள் ஆத்தா தலைவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு, டிரைவர் சக்தி உடனே டிரைவர் சொல்லுங்க சக்தி, என்ன சாங் இதெல்லாம்?